வணக்கம். தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். 2022, 23, 24 ஆகிய ஆண்டுகளில் வெளிவந்த சிறந்த நூல்களுக்கான பரிசு பெற்றவர்களுக்கு கேடயம், சிறப்புச் சான்றிதழ், மற்றவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு. 7 நூல்கள் வெளியிடுதல் நிகழ்வு. பாவலர் பத்ரிசியா பாப்புராயர் பிரான்ஸ் அவர்கள் எழுதிய கவின்மிகு கம்போடியா வண்ண அச்சில், கவித்தென்றல் சே கலைவாணி எழுதிய திருக்குறள் தேனுரை, கவிஞர் கொற்றவை குமரன் எழுதிய வாயினால் சுட்டவடை, நீயும் ஒரு பாரதி மற்றும் அச்சம் என்பது மடமையடா ஆகிய முகங்கள் 6 கவிதை நூல்கள் 2, neelakandathamilan எழுதிய தலைப்பு இன்னும் வைக்கவில்லை, இது நூலின் தலைப்பு. இந்த கவிதை நூல்கள் வெளியிடும் விழா விரைந்து வாருங்கள் காண. 2:30 மணிக்கு நேரடி கவிதை போட்டி. தலைப்பு அரங்கில் வழங்கப்படும். அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் வாருங்கள், வந்து கண்டு களியுங்கள், பரிசுகளை தட்டிச் செல்லுங்கள். நன்றி.